A house of dynamite படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். பசிபிக் பெருங்கடல் பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல இருந்து அணுகுண்டு ஏந்திய ஒரு ஏவுகணை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிக்காகோவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்க. இதை அமெரிக்கன் மிலிட்ரி தெரிஞ்சுக்கிட்டு ஒயிட் ஹவுஸை அலர்ட் பண்ணுறாங்க. இதன் பிறகு என்ன நடந்ததுங்கிறது தான் மொத்த கதை. பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தா முதல்ல இந்த கதையை இவங்க நரேட் பண்ண விதம் சூப்பராக இருந்ததுங்க. படத்துடைய ஆரம்பத்திலேயே சிக்காகோவை நோக்கி அணுகுண்டு வருதுங்கிற டென்ஷனை பில்டப் பண்ணிட்டாங்க. எப்படியும் கிளைமேக்ஸில் தான் அணுகுண்டு விழும். அப்போ ஒரு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் டியூரேஷனுக்கு திரைக்கதையை எப்படி இவங்க எங்கேஜிங்காக கொண்டு போவாங்கன்னு பார்த்தா ஒரு வித்தியாசமான நரேஷனை உள்ளே கொண்டு வந்து எங்கேஜிங்காகவே எடுத்திருந்தாங்க. ரெண்டாவது பாசிட்டிவ் பிஜிஎம். பொதுவாக Netflix இல் லோகோவுக்கு ஒரு பிஜிஎம் வரும், டைட்டில் கார்டுக்கு ஒரு பிஜிஎம் வரும். பட் இந்த படத்தில் அப்படிலாம் இல்லாமல் படம் ஆரம்பித்த செகண்ட்லேருந்தே படத்துடைய த்ரில்லிங்கான பிஜிஎம்மை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. சூப்பராக போட்டிருந்தாங்க. படம் முழுக்க ஒரே பிஜிஎம் தான், பட் நல்லா த்ரில்லிங்காக இருந்தது. மூணாவது பாசிட்டிவ் மேக்கிங். Netflix இல் வரக்கூடிய பெரும்பாலான கண்டென்ட்டுடைய மேக்கிங்லாம் நல்லா தான் இருக்கும். அப்படி இருந்தும் இப்போ ஏன் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன்னா, காட்டுற லொக்கேஷன்ஸ்லாம் ஹைடெக் பிளேசஸாக இருக்கும். எல்லாமே அவ்வளோ சூப்பராக காட்டியிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜெட்டு வானத்தில் பறக்கிறத அப்பப்போ காட்டுவாங்க. அதோட மேக்கிங் அண்ட் விஷுவல்ஸ்லாம் பிரமாதமாக இருக்கும். நான்காவது positive editing and screenplay. ஒரே நேரத்திலேயே கான்ஃபரன்ஸில் பேசுவாங்க. லொக்கேஷன்லாம் சீனுக்கு சீனு ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே சூப்பராக எடிட் பண்ணி த்ரில்லிங்காக திரைக்கதையை அமைச்சிருந்தாங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா கிளைமேக்ஸு சாட்டிஸ்ஃபையே இல்லை. சரியான பில்டப்பை திரைக்கதையில் கொடுத்துட்டு கிளைமேக்ஸை இப்படி முடிச்சது ஏமாற்றம் தான். ரெண்டாவது, ஏகப்பட்ட அப்ரிவேஷன்ஸும் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் நேம்ஸையும் மென்ஷன் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறதுக்கு குழப்பமாக இருந்தது. நான் இந்த படத்துக்கு ஃபைவ்க்கு two point seven five rating தரேன். கிளைமேக்ஸை மட்டும் இவங்க சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னா இந்த வருஷத்துடைய தரமான படமாக இது வந்திருக்கும். எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் இல்லை, வயலன்ஸும் இல்லை. தமிழ் டப்பிங்கோடைய Netflix இல் ஸ்ட்ரீம் ஆகுது.